அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது ஆடி மாதத்தில் வரும் சிறப்பு வரலட்சுமி விரதம் தோன்றியது எப்படி என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். செல்வத்தை அள்ளித்தரும் வரலட்சுமி விரதம் தோன்றிய விதம். சௌராஷ்டிரா மகாராணியான சுஜிந்திரா என்ற செல்வ வளம் அதிகமான பணக்காரியாக இருந்து வந்தார். யாருக்கும் உதவி செய்ய மாட்டார். தர்மம் தலை காக்கும் என்பதில் கூட சிறிதளவும் விருப்பமில்லாத பெண்மணி. அனைவரிடமும் கடுமையாக நடந்து கொள்ளக்கூடிய தன்மை கொண்டவர். சரி, இந்த பெண்மணி இந்த அளவு மக்களை அனைவரும் துன்புறுத்துகிறாரே, நாம் மக்களோடு மக்களாக சென்று இவர்களின் முறையை உண்மையாக கண்டறிவோம் என்று பரம்பொருள் லட்சுமி தேவி அவர்கள் பூமியில் வயது முதிர்ந்த ஒரு பெண்மணி தோற்றத்தை எடுத்து சுஜிந்திரா இருக்கும் இடத்தை நோக்கி பயணிக்கிறார். அப்போது அங்கு செல்லும் வேளையில் இரவு நேரம் ஆகிவிட்டது. சரி, இந்த நேரத்தில் இவர்களிடம் சென்று நாம் எதுவும் கேட்கக்கூடாது என்று எண்ணிய லட்சுமி தேவி அவர்கள் காலையில் விடிந்ததும் சுஜிந்திராவை சந்திக்கலாம் என்று முடிவு செய்கிறார். அப்பொழுது காலையில் சூரிய உதயம் ஆனதும் லட்சுமி தேவி அவர்கள் வயதான பெண்மணி தோற்றம் கொண்டு சுஜிந்திராவை சந்திக்கிறார். நான் நீண்ட தூரமாக பயணித்து வந்திருக்கிறேன், பெரும் களைப்புடன் இருக்கிறேன், நிறைய நாட்கள் பசியுடன் கடுமையான பட்னியுடன் இருக்கிறேன். எனக்கு உணவும் கொண்டு செல்வதற்காக ஏதாவது செல்வம் வளம் ஏதாவது அளிக்க வேண்டும் என்று சுஜிந்திரா மகாராணி அவர்களிடம் லக்ஷ்மி தேவி அவர்கள் முதிய தோற்றம் கொண்டு கேட்கிறார். அதை கேட்ட மகாராணி அவர்கள், நீ வந்த இடம் தவறு, சரியாக திரும்பி சென்றுவிடு, எங்களிடம் எதுவும் இல்லை, அதனால் நீ கொடுப்பதற்கு எனக்கு எதுவுமே இல்லை, நீ திரும்பி சென்றுவிடு என்று சுஜிந்திரா கடும் எச்சரிக்கை விடுத்து லக்ஷ்மி தேவி அவர்களை வெளியில் அனுப்பிவிடுகிறார்கள். இதனால் கடும் மனவேதனை அடைந்த லக்ஷ்மி தேவி அவர்கள் மனம் வாடிக்கொண்டு அங்கிருந்து அரண்மனையிலிருந்து வெளியே மெதுவாக செல்கிறார். அப்போது அங்கிருந்த மகாராணியின் மகளாகிய சாருமதி அவர்கள் முதியவர் தோற்றத்தில் இருக்கும் லட்சுமி தேவி அவர்களை பார்க்கிறார். நீங்கள் யார், இங்கு என்ன செய்கிறீர்கள் என்று கேட்கிறார். லட்சுமி தேவி அவர்கள் தான் வெகு தூரம் இருந்து வருகிறேன், பட்னி பசி என்று மகாராணி அவர்களிடம் அவர்கள் தனக்கு எதுவும் இல்லை என்று கூறிவிட்டார் என்று நடந்ததை தெரிவிக்கிறார். இதனை கேட்ட சாருமதி அவர்கள், என் தாயார் எல்லோரிடத்திலும் இதே மாதிரி கடுமையாக நடந்து கொள்கிறார், இதனால் எனக்கு மனவேதனை ஏற்படுகிறது, எனவே உங்களுக்கு தேவையான உணவை நான் அளித்து உங்கள் பசியை போக்குகிறேன் என்று உணவளிக்கிறார். மேலும் செல்வ வளங்களையும் அள்ளி கொடுக்கிறார். இதனால் மனம் நெகிழ்ந்து போன அந்த மூதாட்டியாக வந்த லட்சுமி தேவி அவர்கள் நீண்ட நாள் சுமங்கலியாக வாழ நல்ல பூமியில் வாழ்வதற்கு உனக்கு வரலட்சுமி விரதம் முறையை நான் கற்றுத்தருகிறேன் என்று சாருமதி அவர்களுக்கு அந்த விரதத்தை கற்றுத்தருகிறார். அப்படி தோன்றியதுதான் இந்த வரலட்சுமி விரதம். மேலும் இந்த மகாலட்சுமி தேவி அவர்கள் சொல்லியபடியே சாருமதி உங்களுக்கு திருமணமான பின்னரும் அனைவரும் கணவரும் வீட்டிற்கு சென்ற பின்னர் வரலட்சுமி விரதத்தை தொடர்ந்து கடைபிடித்து வருகிறார். நாள் செல்வ வளம் பெரியது. அவருடைய ஆயுள் நீண்ட நாள் கூடியது. முன்பு எப்படி மூதாட்டியாக வந்த லட்சுமி தேவியை மதிக்காமல் இருந்த அவரது தாயாருக்கு எதிரி நாட்டு அனைத்து மன்னர்களும் படையெடுத்து வந்து அங்கு அரண்மனையில் இருந்த அனைத்து செல்வங்களையும் அள்ளி சென்றனர். மேலும் அவர்கள் போரில் அனைத்து போரிலும் தோல்வியைக் கண்டு நாட்டை இழந்தார். கடும் கடும் அமைதிக்கு தள்ளப்பட்டு, கடும் வறுமைக்கு தள்ளப்பட்டு, பசி முன்பு எப்படி லட்சுமி தேவி அவர்கள் வந்து உணவை கேட்டாரோ அதுபோல இருந்தார் மகாராணி அவர்கள். இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டார். உணவுக்கு வழி இல்லாமல் காட்டிற்கு மறைந்து வாழ்ந்து கொண்டிருந்தார் அந்த மகாராணி அவர்கள். இதனை கேள்விப்பட்ட அவரது மகளான சாருமதி அவர்கள், என் தாயார் என் நிலைமைக்கு சென்றது மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. மேலும் அவரது உணவு தேவைக்கு 3 மூட்டையில் தங்க காசுகள் அனுப்பியதாக கூறப்படுகிறது. அது மகாராணி அவர்கள் கையில் சென்று சேர்ந்தவுடனேயே அது ஒரு பிரித்து பார்க்கிறார். ஆனால் அதில் தங்க காசுகள் இல்லை. அதற்கு மாறாக தங்க காசுகள் இருந்த இடத்தில் கரித்துண்டு கரி மூட்டைகள் மூன்றுமே உள்ளது. குழப்பமடைந்த மகாராணி சுசீந்திரர் அவர்கள், எனக்கு ஏன் இந்த நிலைமை ஏற்படுகிறது, நான் என்ன பாவம் செய்தேன் என்று, நான் நாடும் போய்விட்டது, நானும் இறக்கப் போகிறேன் என்று கூறி அழுது புலம்புகிறார். அப்போது அங்கு வந்த அவளது மகள் சாருமதி அவர்கள், நீங்கள் உங்களிடம் யாசகம் கேட்டு வந்த பரம்பொருள் ஸ்ரீ மகாலட்சுமி தேவி அவர்களை அவமானப்படுத்தி எதுவும் கொடுக்காமல் வெளியே அனுப்பிவிட்டீர்கள். அவர்களின் மனதை கஷ்டப்படுத்தி நீங்கள் அனுப்பினீர்கள். இதனால் மனவேதனை அடைந்த லட்சுமி தேவி அவர்கள் உங்களுடைய செல்வ வளம் அனைத்துமே கரித்துண்டுகளாக போகட்டும் என்று சாபமிட்டு விட்டு சென்று விட்டார். நான் உங்களை பார்வைக்கு தங்க காசு கரித்துண்டுகளாக காட்சியளிக்கிறது. நான் கூறும் இந்த வரலட்சுமி விரத முறையை நீங்கள் கடைபிடியுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய செல்வ வளம் மீண்டும் உங்கள் பார்வைக்கு திரும்பும், நீங்கள் உணரலாம் என்று சாருமதி தேவி கூறுகிறார். அப்போது அந்த வரலட்சுமி விரத முறையை தன் தாயார் சுசீந்திரா செய்ய முற்படுகிறார். அதனை கேட்ட மகாராணி அந்த விரத முறைகளை மேற்கொண்டு இழந்த நாட்டையும் இழந்த செல்வத்தையும் அனைத்தையும் மீட்டெடுத்து இந்த வரலட்சுமி விரதம் நாடு முழுக்க இருக்கட்டும் என்று உத்தரவிடுகிறார். மேலும் திருமணமான பெண்கள், திருமணமாகாத சுமங்கலி பெண்கள் விரத முறைகளை மேற்கொண்டு நீண்ட நாள் நிலைத்து பூமியில் வாழ வேண்டும். அதற்கான விரத முறையை மேற்கொள்ளுங்கள் என்று கட்டளையிடுகிறார். இதுதான் உண்மை கதை, வரலட்சுமி விரதம் தோன்றிய உண்மை கதையாகும். இந்த ஆன்மீக தகவலை உங்களுக்கு பரிந்தமைக்கு Deiveega palangal சேனல் சார்பாக நாங்கள் மனதார வேண்டுகிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.